அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல்ல மாடித்தோட்டம் டெரஸ் garden பற்றிய ஒரு பதிவு தான் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு பூச்செடியாவது, அட்லீஸ்ட் ஒரு பூச்செடியாவது நீங்க கண்டிப்பா வளர்க்கணுங்க. நம்ம வீட்டிலேயே பராமரிப்பு இல்லாம ரொம்ப எளிமையா வளரக்கூடிய பூச்செடிகள் என்னென்ன அப்படின்னு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல பதிவுகள் இருக்கு. அதே மாதிரி காய்கறி செடிகள், ஈஸியா வளரக்கூடிய செடிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதும் கூடிய விரைவில் பதிவுகள் வந்துகிட்டே இருக்கு. நீங்க பார்த்து அதை பயன்பெறுங்க. உங்களுக்கு வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பா உங்களோட சந்தேகங்களை நம்மளுடைய Aran Tamil யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சில கேள்விகள் கேட்டிருக்கீங்க. கருவேப்பிலை செடியை வளர்க்கறது எப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. அதற்கப்புறம் ஃபேஷன் ஃப்ரூட்டோட லீஃபை வந்து சமைச்சு சாப்பிட முடியுமான்னு கேட்டிருக்காங்க. மாவு பூச்சியோட தொல்லை வந்து அதிகமா இருக்கு, அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்லாம் கேள்விகள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் அதற்கான வீடியோக்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய செடிகளுக்கு ரொம்ப தேவையான calcium சத்து நிறைந்த ஒரு உரம் தான் தயாரிக்க போறோம். இந்த calcium சத்து அப்படிங்கிறது செடிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால அந்த calcium சத்து மனிதர்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி செடிகளுக்கும் முக்கியமானது தாங்க. இந்த வீடியோல பார்த்த மாதிரி உங்களுடைய செடிகள் நிறைய பூக்கள் பூக்கணும், நிறைய பிஞ்சுகள் வைத்து பூக்கள் பூக்கணும், காய்கள் வைத்த பிஞ்சுகள் எல்லாமே காய்களா மாறணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த calcium சத்து நிறைந்த உரத்தை உங்க செடிகளுக்கு கொடுத்து பாருங்க. அப்படி என்ன நம்ம வச்சு எந்த பொருளை வச்சு தயாரிக்க போறோம் அப்படின்னா முட்டை தாங்க. கண்டிப்பா நம்ம எல்லார் வீடுகளையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நம்ம kitchen ல இருந்து முட்டையை அப்படியே யூஸ் பண்ண போறோமா அப்படின்னா கிடையாது. முட்டையை நம்ம சாப்பிட்டுட்டு அந்த முட்டையுடைய ஓடு இருக்குல்லவா, அதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த உரம் தயாரிக்க போறோம். ஆமாங்க, இனிமேலு முட்டை ஓடுகளை கூட நீங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதை எப்படி செடிகளுக்கு உரமா மாத்துறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கான பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த முட்டை ஓடுகளை எப்படி எந்தெந்த செடிகளுக்கு எந்த அளவுல கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவுல நம்ம பார்க்கலாங்க. அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல முட்டை ஓடுகளை கலெக்ட் பண்ணிக்கணும். கண்டிப்பா நம்ம வீட்டுல கம்மியான செடிகள் இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற முட்டை ஓடுகளே போதுமானதா இருக்கும். இல்ல உங்கள்கிட்ட நிறைய செடிகள் இருக்கு அப்படின்னா நீங்க ஃபாஸ்ட் ஃபுட் கடை, கண்டிப்பா எல்லார் வீட்டு பக்கத்துலயும் ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்கும். அந்த கடையில போய் முட்டை ஓடுகளை கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. கலெக்ட் பண்ண முட்டை ஓடுகளை நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அதை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சிருங்க. ஏன் அப்படின்னா முட்டை ஓடுகளை அப்படியே வச்சோம் அப்படின்னா அது ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும் அல்லவா? அதனால நீங்க அந்த முட்டை ஓடுகளை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சிருங்க.
இதை காய வச்சுட்டு இதை உரமாக மாத்துறதுக்கு முன்னாடி நல்லா வெயிலில் ஒரு மணி நேரம் காஞ்சிரணும். காஞ்சதை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. இதை மிக்சி ஜாரில் தான் போடணுமா அப்படின்னா கிடையாது. உங்கள்கிட்ட ஆட்டாங்கல் இருக்குது அப்படின்னா அதில் போட்டு குத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு பேப்பரோ சாக்கில் இந்த முட்டையை வச்சு கல் மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா கொட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு அளவுக்கு நல்லா தூளாயிரும். அதற்கப்புறம் இதை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ என்கிட்ட மிக்சி இருக்கிறனால நான் மிக்சி ஜாரவே யூஸ் பண்ணிக்கிறேன். என்கிட்ட ஆட்டாங்கல் இல்லை. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நீங்கள் சுத்தம் பண்ணி வச்ச முட்டை ஓடுகளை போட்டு இதை என்ன பண்ணுங்க, போடும்போதே இந்த மாதிரி கையில் நல்லா நொடிச்சு போட்டீங்க அப்படின்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதனால நம்ம மிக்சி ஜாருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. ஏன்னா மிக்சி ஜாரில் முட்டை ஓட்டை போட்டு அதோட முட்டை ஓடுகளை போட்டு அரைச்சோம் அப்படின்னா நம்மளோட பிளேடு வந்து இன்னும் நல்லா ஷார்ப் ஆகும். அதனால பயப்பட தேவையில்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் மிக்சியை யூஸ் பண்ணலாம். இதை எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கத்தரிக்காய் செடி, மிளகாய் செடி, ரோஸ் செடிக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. எல்லா வகை செடிகளுக்கும் இதை கொடுக்கலாம். எந்த அளவுல கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்க என்னென்ன உரம் கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இயற்கை உரம் தான், அளவு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனா தவறு கிடையாது. ஆனா எந்த உரமாக இருந்தாலும் அதிகமா கொடுத்துடக்கூடாதுங்க. நம்ம தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு உரங்கள் வந்து கம்மியா இருந்தா கூட செடி நல்லா இருக்குங்க. உரங்கள் சத்துக்கள் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னா செடிகள் வந்து சீக்கிரம் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிரும், அல்லது செடிகள் வந்து என்ன ஆயிரும், அப்படியே வேஸ்டா காஞ்சு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த உரமாக இருந்தாலும் ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் கொடுத்தீங்க அப்படின்னா போதுமானதா இருக்கும். உங்களுடைய செடிகளோட அளவை பொறுத்தது. சின்ன செடியா இருந்தா ஒரு ஸ்பூன் கொடுங்க. நல்லா காய் காய்க்கிற இப்ப கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி போன்ற பெரிய செடிகளுக்கு ஒரு 2-2 ஸ்பூன் கொடுங்க, சரியா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த ஒரு உரம் மட்டும் கொடுக்க போறது கிடையாது. இது கூட நம்ம என்ன கொடுப்போம், வாழைப்பழ தோல் உரம் கொடுப்போம், தேங்காய், அதே மாதிரி நீங்க kitchen ல இருந்து கிடைக்கக்கூடிய kitchenwaste ஐ பயன்படுத்தி நம்ம உரங்கள் தயாரித்து அதையும் செடிகளுக்கு கொடுப்போம். நம்ம முட்டை ஓடுகள் மட்டும்தான் கொடுக்க போறது கிடையாது. வெங்காயத்தோல், இந்த மாதிரி நிறைய உரங்கள் நம்ம மாற்றி மாற்றி கொடுப்போம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் செடிகளுக்கு நல்லா உரம் கொடுக்கணும். அதே மாதிரி கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணு நல்லா காஞ்சிருக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே நீங்க தண்ணியை தெளிக்கணும். சரிங்களா? வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல உங்க சந்தேகங்களை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.